வணக்கம் அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாநகரில் இருக்க தூய அடைக்கல மாதா ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மறை மாவட்டம் பாளையங்கோட்டை மறை வட்டத்தில் இருக்குது. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதாம் ஆண்டுகளில் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் மறைபரப்பின் வழியாக கிறிஸ்துவை நெல்லை பகுதி வாழ் மக்கள் உணர்ந்துகிட்டாங்க. இத்தாலியில் பிறந்த கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்ற வீரமாமுனிவர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதினோராம் ஆண்டு மதுரை மறை மாவட்டத்தை சேர்ந்த காமநாயக்கன்பட்டியில பங்கு தந்தையா பணிபுரிந்தாரு. அண்டி வருவோருக்கெல்லாம் அடைக்கல தாயாக மாதாவை எடுத்துரைச்சாரு. இதை ஏற்று மாதாவின் திருக்காவல்ல மக்கள் தாழ் பணிஞ்சாங்க. இதன் விளைவா வீரமாமுனிவர் கட்டிய குடிசை ஆலயங்களுக்கெல்லாம் மாதாவின் பெயரை தான் சூட்டினாரு. இதுல ஏலாக்குறிச்சி, வடுகர்பேட்டை, பூண்டி, காமநாயக்கன்பட்டி, ஆலங்குளம் பக்கத்துல இருக்கிற ஆண்டிப்பட்டி, தஞ்சையில உள்ள அடைக்கல மாதா ஆலயம் ஆகியவை குறிப்பிடத்தக்கது. அவரது பணிக்காலத்துல நெல்லை டவுன் பகுதியிலையும் பணிபுரிஞ்சிருக்கிறாரு. இந்த வழித்தோன்றல்ல நெல்லை மாநகர்ல கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தூய அடைக்கல மாதா குடிசை ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தை சுற்றி குறைந்த அளவே கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வந்ததால இதனை பராமரிக்க முடியாம போகவே நாளடைவுல ஒரு தம்பதியர் கட்டுப்பாட்டுல தனியார் ஆலயமா விளங்குச்சு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பேட்டை பங்கு தந்தை அருள்பணி ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் பணிக்காலத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் பொறுப்பேற்ற அருள்பணி மரிய மிக்கேல் பணிக்காலத்திலையும் தூய அடைக்கல மாதா ஆலயத்தை மறை மாவட்டத்துக்கு பெற பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதுக்கப்புறம் அருள்பணி எம் அருள் அடிகளார் பணிக்காலத்துல பல நல்ல உள்ளங்களின் இடைவிடாத முயற்சியின் பலனா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூன் மாதத்துல ஆலயம் மற்றும் நிலம் மறை மாவட்டத்திற்கு இலவசமா எழுதி கொடுக்கப்பட்டது. ஆலயத்தை திறப்பதற்காக கிளை பங்குகளின் பெரியவர்கள் அனைவரும் வரவழைக்கப்பட்டு அருள்பணி எம் அருள் அடிகளார் அவர்கள் ஜெபித்து திறந்து வச்சாங்க. பல ஆண்டுகளுக்கு பின்னரும் அடைக்கல மாதாவின் சுரூபம் எந்தவித சேதமும் அடையாம புன்னகை பூத்த முகமா இருந்துச்சு. ஆலயத்தின் மேற்கு ஒளிவட்ட பகுதி வழியாக செப்டம்பர் மாத கடைசி சனிக்கிழமை மாதாவின் முகத்துல ஒளிவந்து விழுமாறு இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்த ஆலயத்துல செப்டம்பர் மாத கடைசியில ஆலய திருவிழா கொண்டாடப்பட்டு வருது. அருள்பணி எம் அருள் அவர்களால் இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று ஆலய நிர்வாகம் ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பொறுப்பேற்ற அருள்பணி லூர்துராஜ் பணிக்காலத்துல ஆலய முன்புற வாசல்களை விரிவுபடுத்தி புதுப்பிச்சு திருப்பலி நிறைவேற்ற வசதியா மாற்றி கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ஆலயம் கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆலய கட்டுமான பணிகள் துவங்கப்பட்டது. கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று இருபத்தி ஏழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்னைக்கு ஆயர் இருதயராஜ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆலயத்தின் இருநூறாவது ஆண்டாக சிறப்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பங்கு தந்தையா அருட்பணி சூசை மரியான் அவர்களும் உதவி பங்கு தந்தையா அருள்பணி வியாகப்பராஜு அவர்களும் பணியாற்றினாங்க. திருப்பலி பீடம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அருள்பணி சகாயராஜன், அருள்பணி செல்வராஜ் பொறுப்பேற்று திருவிழா காலங்கள்ல நற்கருணை பவனி ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் பேட்டை பங்கிலிருந்து பிரிச்சு நெல்லை டவுன் அடைக்கல மாதா ஆலயத்தை பங்கு ஆலயமா உருவாக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு தனி பங்கா உயர்த்தப்பட்டது. அதே மாதிரி அந்த வருஷம் திருவிழாவுக்கு முதல் முறையா மாதாவிற்கு சப்பரம் எடுத்து வீதியுலா வரச் செய்தார். கிளை பங்குகளான டவுன் புனித செபஸ்தியார் ஆலயத்தையும் கருப்பந்துர புனித வியாகப்பர் ஆலயத்தையும் நற்கருணை பேழையுடன் புதிதாக கட்டினார். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அருள்பணி அந்தோணி குரூஸ் அவர்கள் பொறுப்பேற்று இளையோரை ஒருங்கிணைச்சு ஊக்குவிச்சாரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எழுபத்தி நாலு அடி உயரம் கொண்ட ஒரு மணிக்கோபுரம் கட்டினார். சிற்றாலயம் கட்டப்பட்ட இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் நினைவாகவும் புதிய ஆலயம் கட்டப்பட்ட இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் நினைவாகவும் மரியன்னைக்கு முடிசூட்டுதல், அன்னை தெரசா ஆடை தயாரிப்பகம் திறப்பு, நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், அன்னையின் திருக்காட்சி எழில்மாட திறப்பு, அடைக்கலம் நீயே குறுந்தகடு வெளியீடு ஆகிய ஐம்பெரும் விழாவினை சிறப்பாக நடத்தினாங்க. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த புகழ்மிக்க தூய அடைக்கல மாதா ஆலயத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மாதாவோட புகழ் எல்லாருக்கும் போய் சேரணும். மாதாமாவோட புகழோங்க வேண்டும். மரியே வாழ்க.